சுமாரா இருக்குண்ணா, சுமாரா இருக்கு.
ஏன் என்ன கதை?
கடவுளா அஜித்
போர்.
என்னாச்சு?
நல்லாவே இல்ல.
கதை இல்லையா?
கதையே இல்ல.
தெரியல, எனக்கு கதை இருக்குதே தெரியல. ஏதோ போனா உட்காந்து தூங்கிட்டு வந்துட்டோம், அவ்வளோதான்.
என்னன்னா நம்ம தலைய அதிகமா அடி வாங்க விட்டாங்க, அதுதான் ஒரு இதா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
மாஸ் மூமெண்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. அஜித்னா ஒரு மாஸ் மூமெண்ட்டாக வரும்ல, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
விஸ்வரூப வெற்றிண்ணா. ஆமாண்ணா.
வேணாம், படம் நீட்டாக இருக்குது பாருங்க. ஆனால் எல்லாம் நெகட்டிவ் நியூஸ் பரப்புவாங்க, அதை நம்பாதீங்க.
பார்க்கலாம். எங்க பிடிச்ச சீனு ஃபைட்டு நல்லா இருக்கு.
என்ன என்ன பிரச்சனை படத்துல?
வாங்கண்ணா போங்க, படம் நல்லா இருக்கு.
ஏன்னா என்ன கதை இல்லையா? கதை இல்லையா?
சுமாரா இருக்குண்ணா, சுமாரா இருக்கு.
ஏன் என்ன கதை?
கடவுளா அஜித்
என்ன என்ன கதை படத்துல என்ன சொல்ல வராங்க?
கதை இருக்குதா தெரியல, எனக்கு கதை இருக்குதே தெரியல. ஏதோ போனா உட்காந்து தூங்கிட்டு வந்துட்டோம், அவ்வளோதான்.
விஸ்வரூப வெற்றிண்ணா. ஆமாண்ணா.
அம்மா படம் எப்படி இருந்துச்சு?
வேஸ்ட் போர்.
என்னாச்சு?
நல்லாவே இல்ல.
கதை இல்லையா?
கதையே இல்ல.
த்ரிஷா எப்படி பண்ணிருக்காங்க?
நல்லாவே இல்ல.
ஏன்க்கா?
பிரகாஷ்ல பார்த்துட்டு வரணும். படம் நல்லா தான் இருக்குது. எல்லாம் வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது நீட்டாக சட்டிலாக இருக்குது. ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சு போக வேணாம். ஆக்ஷன் அதெல்லாம் எதிர்பார்த்து யாரும் மசாலா இதெல்லாம் வைக்க வேணாம். படம் நீட்டாக இருக்குது பாருங்கள். ஆனால் எல்லாம் நெகட்டிவ் நியூஸ் பரப்புவாங்க, அதை நம்பாதீங்க.
ஃபைட்டு மட்டும் தான் ப்ரோ நல்லா இருக்கு, மற்றபடி படம் சுமார் தான் ப்ரோ.
என்ன பிரச்சனை? கதை சரியில்லையா?
இல்ல ப்ரோ, எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ. என்னன்னா படம் ஸ்லோவா போதான். நம்ம நம்ம ஆக்ஷன் வந்து ஆக்ஷன் வந்து நிறைய இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். நம்ம தலைக்கு வந்து ஆக்ஷன் ஃபுல்லா இருந்திருக்கணும். இந்த கடைசிட்டுல மட்டும் ஆக்ஷன் வச்சிருக்காங்களா, ஸோ அதனால நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம ரசிகருக்கு வந்து ஆக்ஷன் நிறைய கொடுத்துருந்தா சரியா போயிருந்திருக்கும்.
இங்க இருக்காரு.
அதான் லாஸ்ட்ல கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து அங்கங்க வச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். என்னன்னா நம்ம தலையை அதிகமா அடி வாங்க விட்டாங்க, அதுதான் ஒரு இதா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் கொஞ்சம் அதிகமா கொடுத்துருக்கணும், அதுதான் பெஸ்ட்டாக பண்ணிருக்கலாம். மற்றபடி நான் நல்லா இருந்துச்சு. சாரி.
படம் மாசா இருக்குது தலைவா. மாஸ் மாஸ் தலை.
படம் நல்லா இருக்கு, படம் நல்லா சூப்பரா இருக்குங்க, பெஸ்டா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு. அதான் ஹாலிவுட் படம் பிரேக் டவுனுங்கிற ஹாலிவுட் படத்தோட ரீமேக் தான் இது. அப்படியே பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா மகிழ் திருமேனிங்கிறப்போ தடையறத்தாக்க தடம் இந்த மாதிரி படம்லாம் பார்த்தோம். அது மாதிரி ஒரு புது சப்ஜெக்ட் போயிருக்கலாம். மாஸ் மூமெண்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அஜித்னா ஒரு மாஸ் மூமெண்ட்டாக வரும்ல, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓரளவுக்கு பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம்.
நல்லா இருக்குது.
கதை எப்படி இருந்துச்சு?
ஃபிளாட்டாக இருக்கு.
அஜித் எப்படி பண்ணியிருக்காரு?
அஜித் ஓகே.
நாங்க ரெண்டு பேரும் கவுன்சிலரு. அங்க ஊர் மக்கள் எங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க. அதை விட்டுட்டு நாங்க இங்க வந்தோம். கொடுமையா இருக்கு தலைவரே.
என்ன என்னாச்சு, கதை இல்லையாண்ணா?
ஒண்ணுமே இல்லை தல. நாங்க ரெண்டு பேரும் கவுன்சிலரு, ஓட்டு போட்டவே எங்களை திட்டுவாங்க.
கொடுத்த காசு ஒர்த்தா இது இல்லையா?
ஒன்னே இல்லைங்க, வேஸ்ட்.
டென்னுக்கு ரேட்டிங் தரலாம்.
எதுங்க?
டென்னுக்கு எவ்வளவு ரேட்டிங் தரலாம்?
ரேட்டிங்கா ஒரு மூணு தரலாம்.
ஏன்னா அஜித்
அஜித்ன்றது அஜித் சொல்றாருல்ல, அவர் என்ன சொல்றாரு, அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்க எப்படா வாழ போறீங்கன்னு கேட்டாருல்ல, அந்த மாதிரி முத இவங்க எப்ப வாழ போறான்றதை காட்டுறதுக்காக தான் இந்த படம் எடுத்திருக்காரு. அவர் வந்து நான் நடிகன், என்டர்டெயின் பண்ண மட்டும் தான் வந்திருக்கேன், தயவுசெய்து எங்கெல்லாம் நம்பாதீங்க, போய் பொழப்பாருண்டாங்கிறாரு. அதை புரிஞ்சு நடந்து சொல்லுங்க ரசிகர்களை.
படம் சூப்பர், எல்லாம் வந்து பாருங்க.
மாஸ்னா படம் மாஸ்னா.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பர், செம்மையா இருந்துச்சு. ஆ, நீங்க பார்க்கல?
பாருங்க, பாருங்க. பிடிச்ச சீன் என்ன படத்துல?
என்னது பிடிச்ச சீனு? காருக்குள்ள ஒரு ஃபைட் வச்சிருப்பாங்க, அது நல்லா எடுத்திருப்பாங்க, செம்மையா இருந்துச்சு.
ஐயா, படம் எப்படி?
படம் அற்புதம்.
அற்புதம். பிடிச்ச சீன் என்ன சார்?
நல்லா இருக்கு.
படத்துல?
முதல் சீனே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
கிளைமேக்ஸ்.
படம் எப்படி இருந்துச்சு?
பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு.
பார்க்கலாம். ஏன், என்னாச்சுண்ணா படம்?
இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணும்.
சார், படம் எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் தான். செகண்ட் ஹாஃப் நிறைய கிளைமேக்ஸ் நல்லா சூப்பராக இருக்குது ப்ரோ. பட்டாசு கிளம்பி.
பிடிச்ச சீன் என்ன படத்துல?
என்ன ப்ரோ?
பிடிச்ச சீன் படத்துல?
கிளைமேக்ஸ் தான் ப்ரோ. அருமையான ஃபைட்டு, நல்லா இருக்கு ப்ரோ. சூப்பராக இருக்கு ப்ரோ. எல்லாரும் பார்க்கலாம்.